சிந்து இருந்துக்கிட்டு அன்னபூர்ணி கிட்ட போயிட்டு, அத்தை நீங்க காலையில நீங்க கொடைக்கானல் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அன்னபூர்ணி இருந்துட்டு, இங்க பாரும்மா உன்னை அனுப்பி வைக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த டிரைவர் வரவே இல்லைம்மா. அதுவும் இல்லாமல் டிரைவரோட உன்னை அனுப்பி வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன் அத்தை, என்னை பற்றி கவலைப்படாதீங்க. அங்கே டாக்டர் ரொம்ப கஷ்டத்தோட இருக்கிறாரு, உடம்பு சரியில்லாமல். ப்ளீஸ் அத்தை என்னை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் ஆறுமுகம் வர்றாங்க. இங்கே பாரு ஆறுமுகம், அங்கே சிவாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, தனியாக இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். சிந்து கூட போய் அவனுக்கு துணையாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீ ஒரு காரியம் பண்ணுறியா அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது, நீ சிந்துவை கொடைக்கானலில் போய் விட்டுட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கேட்குறாங்க. இது எதுக்குமா இப்போ என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, விட்டுட்டு வான்னு சொன்னால் நான் விட்டுட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சிந்துவை கொடைக்கானலுக்கு கூட்டு போகிறாங்க. இங்கே ஊரில் கரும்பு வாழை எல்லாமே சாயிற மாதிரி இருக்குது. நாளைக்கு அதை எல்லாத்தையும் அறுவடை பண்ணி அந்த கஸ்டமர்கிட்ட கொடுத்தாகணும். அதுக்குள்ளேயும் புயல் வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிச்சுன்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து சோசியல் மீடியாவில் மெசேஜ் பண்ணுறாங்க. உடனே எல்லாரும் வந்து அதை எப்படியோ காப்பாற்றி அந்த வாழை கரும்பு எல்லாத்தையும் அறுவடை பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆறுமுகத்துக்கு ஏற்பட்ட பெரிய நஷ்டத்திலிருந்து இந்த பைரவி காப்பாற்றிடுறாங்க. இங்கே ஆறுமுகம் சிந்துவை சிவா கிட்ட சேர்த்துடுறாங்க. சரி சிவா, சிந்து வந்துட்டான், உன்னை பார்த்துக்குவா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே சிந்து சிவா கிட்ட, டாக்டரை நான் அப்போவே சொன்னேன் நானும் கூட வரேன்னு சொல்லிட்டு, இப்போ நான் வராதனால நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கல அப்படிங்கிறாங்க. கஷ்டம்னா ஒன்றும் இல்லை, நீ இருந்தால் தான் எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவா சிந்து ரொம்ப கவனிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸ்னேகா, ஏய் நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, இது மெடிக்கல் கேம்ப், இங்கே உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இங்கே மெடிக்கல் கேம்ப் எதுக்காக போட்டிருக்காங்க, எல்லாத்துக்கும் உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி மெடிசன் கொடுக்குறதுக்கு தானே. இங்கே டாக்டருக்கே உடம்பு சரியில்லை, டாக்டரை பார்த்துக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகா இருந்துக்கிட்டு என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே டாக்டரே உன்னை நான் பார்த்துக்கிறேன், நீ இனிமேல் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.